வணக்கம். இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் உள்ள ஒரு மகத்துவமான மூலிகை மலர் அடுக்கு நந்தியாகொட்டை. இந்த செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம் நம்ம. இதோட பூவு, இதோட செடி வேர், இதோட இலை, இந்த செடி எல்லாமே வந்து அதிகமான மருத்துவ குணம் நிறைந்ததுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை முழுசாக பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்தா தான் இதில் எவ்வளோ பயன்கள் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த மலரில் பார்த்தீங்கன்னா 3 வகை இருக்குங்க. அதாவது ஓர் இதழ் நந்தியாக்கொட்டை, 2 இதழ் நந்தியாக்கொட்டை, 3 இதழ் நந்தியாக்கொட்டை. இந்த மாதிரி அந்த பூ பார்த்திங்கன்னா அடுக்கு, ஃபஸ்ட்டு ஒரு அடுக்கு இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு அடுக்கு இருக்கும், அதுக்கப்புறம் அது மாதிரி அடுக்கடுக்காக உள்ளது தான் அடுக்கு நந்தியாவட்டைன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம பார்க்குறது அடுக்கு நந்தியாவட்டை. மேலே பார்த்திங்கன்னா ரோஜாப்பூ மாதிரி நிறையா இதழ்கள் இருக்கும். இந்த பூ மட்டும் இல்லைங்க, இந்த இலை, இந்த வேர், இந்த வேரோட பட்டை எல்லாமே வந்து அதிகமான மருத்துவ குணம் இருந்தது. அந்த பூவை பார்த்திங்கன்னா ரொம்ப வெள்ளை நேரத்தில் அப்படியே கண்ணை பறிக்கிற அளவுக்கு அவ்வளோ ஒரு கிளாரிட்டியாக இருக்கும். அந்த பூவை பார்த்திங்கன்னா ரொம்ப வெள்ளை வெள்ளேர்னு இருக்கும். ஒரு மல்லிகை பூவை விட அதிகமான ஒயிட்னஸ் அதில் அந்த பூவில் இருக்கும். அந்த பூவை வந்து நம்ம பறித்து முதல்ல கண்கள் ரெண்டு கண்ணுலையும் நம்ம ஒத்தி ஒத்தி எடுக்கணும். ரெண்டு கண்ணையும் ஒத்தி ஒத்தி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம கண்ணில் உள்ள ஹீட்டு, அந்த கண் சகப்பாக இருக்கும், கண் எரிச்சல், கண்லேருந்து பார்த்திங்கன்னா மங்கலான பார்வை, இவங்கெல்லாம் இந்த பூவை டெய்லி கண்ணில் ஒத்தி ஒத்தி எடுத்து வந்தாங்கன்னா நாளடைவில் பார்த்திங்கன்னா அதெல்லாமே ரொம்ப சரியாகி வர்றது நமக்கு நல்லாவே தெரியும். அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே சுத்தமாக கிளியர் ஆயிரும், குணமடைஞ்சு வருவாங்க. கண்களுக்கு அவ்வளோ ஒரு நல்லது. அது மட்டும் இல்லை, இந்த பூவை ஒரு 15-20 பூவை பறித்து ஒரு தண்ணியில் இரவு நேரங்களில் போட்டு வெளியில் இயற்கையான காற்றோட்டத்தில் வச்சிடணும். அந்த சுத்தமான தண்ணியை காலையில் எடுத்து பூக்கள்லாம் எடுத்துகிட்டு அந்த தண்ணியை நம்ம கண்ணில் அந்த கண்ணில் வந்து முழிச்சு பார்க்கணும். இந்த தண்ணியில் முழிச்சு பார்த்துட்டு கண்ணை நல்லா கழுவணும். நல்லா கழுவி தொடர்ந்து இது மாதிரி கழுவி வந்தாங்கன்னா கண் பார்வை, அதாவது கிட்டத்து பார்வை, எட்டத்து பார்வை, சின்ன சின்ன எழுத்தெல்லாம் படிக்க முடியாத இருக்கவங்களாம் வந்து இந்த மாதிரி டெய்லி செஞ்சு வந்தாங்கன்னா இந்த பார்வை கோளாறுகள் வந்து முற்றிலும் குணமாகறதுக்கு நல்ல ஒரு அற்புதமான மூலிகை இது. நல்லா வாசம் தரக்கூடிய ஒரு பூங்க இது. அதாவது நல்லா மல்லிகை பூ போல் நல்ல வாசமாக இருக்கும். வாசல் பகுதியில் இதை நீங்கள் வச்சிங்கன்னா கண் திருஷ்டி, அந்த எதிர்மறையான ஆற்றல், இந்த மாதிரி அதாவது நெகட்டிவ் வைப்ரேஷன்லாம் எல்லாம் போயிடும். பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாக இருக்கும். வாசல்களில் வைக்கிறது தான் இது ரொம்ப நல்லது. இந்த மலர்கள்லாம் வந்து அதிகமாக பார்த்திங்கன்னா கோயில் ஸ்தலங்களில் நிறையா இருக்கும். நாம் வீடுகளில் வச்சு வளர்த்து வந்தோம்னா நமக்கு நிறைய நன்மைகள் இருக்குது இதனால். இது வந்து ஒரு பால் மரங்க. இது வந்து ஒரு பால் அதிகமாக அந்த இலையை நீங்கள் கிள்ளிங்கன்னா அதுலேருந்து பால் வந்திங்கன்னா நிறையா இருக்கும், நிறையா வரும். அதனால் வந்து இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 அடிக்கு உயரம் தான் இது வளரும். அதுக்கு மேலெலாம் வளராது. எங்கள் வீட்டில் உள்ள தோட்டத்தில் உள்ளது கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக நாங்கள் வளர்ந்துருக்கோம். அது நல்ல ஒரு உயரமாக ஒரு 10 அடிக்கிட்ட நிறைய கிளைகளோட கிளைகள், பூ, இலையோட நிறையா இருக்கும். 6 மாதத்துக்கு ஒரு டைம் பார்த்திங்கன்னா இலை எல்லாமே உதிர்ந்துடும். திருப்பி பார்த்திங்கன்னா புதுசாக அது வந்து பூ துளுத்து பூக்கள்லாம் நிறையா வரும்.
பாலில் இந்த இலையை ஊற வைக்கணும். இரவு நேரங்களில் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு அந்த இலையில எல்லாத்தையும் எடுத்து போட்டு காலையில் அந்த பாலை எடுத்து கண்ணில் சொட்டு விடணும். கண்ணில் சொட்டு விட்டிங்கன்னா கண்ணோட நரம்புகள்லாம் நல்லா வலுப்பெறும். கண்ணிலேருந்து இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள், அதாவது கண்ணில் இந்த விழித்திரையில் சின்ன பூ மாதிரி வரும், அந்த மாதிரி பிரச்சனைகள், கண் எரிச்சல், கண் வந்து அப்படியே சில பேருக்கு பார்த்திங்கன்னா சிகப்பாக இருக்கும். உடல் ஹீட்னால கண்ணை வந்து செக்க சிவீர்னு சிகப்பு கலரில் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வந்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் முற்றிலும் குணமடைகிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. இந்த செடியோட வேரில் உள்ள பட்டைகளை நம்ம சீவி அதை வந்து வெந்நீரில் நல்லா கொதிக்க வச்சு காலையில் அது கூட கொஞ்சமாக லெமன் சேர்த்து, லெமன் கொஞ்சம் புழிஞ்சு விட்டு கொஞ்சமாக உப்பு நம்ம சேர்த்து காலையில் வெறும் வயிற்றில் குடிச்சு வந்திங்கன்னா வயிற்றில் உள்ள எண்ணற்ற பிரச்சனைகள், இரைப்பையில் அடங்கியுள்ள கழிவுகள், இது எல்லாமே வந்து வெளியே சுத்தமாக வெளியாக்கிரும். பார்க்குறதுக்கு வயிறெல்லாம் வந்து ரொம்ப ஒரு அப்படியே ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு ஒரு ஃபீலிங் தெரியும். அந்த அளவுக்கு வந்து இது பயன் தரக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான ஒரு மூலிகை மரம் இது. எப்போதுமே பார்வை மங்கலாக இருக்கும். சில பேருக்கு பார்வை வந்து அவ்வளோ ஒரு தெளிவாக தெரியாது. அவங்க வந்து இந்த பூச்செடியை பூவை வந்து தினசரி நான் சொன்ன முறையில் அவங்க பயன்படுத்திட்டு வந்தாங்கன்னா அந்த பார்வை கோளாறுகள்லாம் நல்லா தெளிவாக இருக்கும். உங்களுக்கு வயதானவர்களும் பயன்படுத்தலாம். ரொம்ப சின்ன இப்போ வந்து சின்ன குழந்தைங்களுக்கே கண் பார்வை ரொம்ப கம்மியாக இருக்குது, அவங்களும் பயன்படுத்தலாம். ஒரு நடுத்தர வயது உள்ளவங்களும் பயன்படுத்தலாம். எல்லாருமே பயன்படுத்தலாம். எந்த ஒரு பக்க விளைவுகளும் கிடையாது. ஒரு அற்புதமான பூச்செடி இது. வேர்பட்டையில் கடுக்காய், எலுமிச்சம் சாறு, இஞ்சி எல்லாமே அரைச்சி அதை வந்து நம்ம ஒரு காலையில் கொதிக்க வச்சு காலையில் சாப்பிட்டு வந்தோம்னா சிறுநீர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது மூட்டு வலி, பக்கவாதங்கள், இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக குறையிறதுக்கு நமக்கு நல்ல ஒரு தீர்வாக இருக்கும். ஆனால் வந்து தொடர்ந்து நீங்கள் செஞ்சு வரணும். ஒரு நாள் ரெண்டு நாள் செஞ்சிங்கன்னா எந்த ஒரு மூலிகையுமே உங்களுக்கு பயன் தராது. மினிமம் ஒரு 15 நாள், வாரத்துக்கு 2 முறைனாவது நீங்கள் கண்டிப்பாக அதை செய்யணும். அப்போ தான் நல்ல ஒரு பயன் தரும். சருமத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், தோலில் சில பேருக்கு பார்த்திங்கன்னா சின்ன சின்ன அரிப்பு, சிரங்கு, ஒரு பிம்பிள்ஸ் மாதிரிலாம் நிறையா இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி இந்த செடியோட வேர் பட்டையில் நல்லா வெந்நீரில் காய கொதிக்க வச்சு அந்த சாறு எடுத்து நீங்கள் தினசரி குடிச்சிங்கன்னா சருமத்தில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே முற்றிலும் குணமடைஞ்சு தோல் பார்க்குறதுக்கு நல்லா பளபளன்னு நல்லா அருமையாக இருக்கும். இந்த வேரை ஒரு குச்சி மாதிரி நம்ம ரெடி பண்ணி அதை டெய்லி காலையில் பல் விளக்கி எடுத்திங்கன்னா பல்லில் ஈறு, அந்த இரத்த கசிவு, பல் வலி, ஈறு, சில பேருக்கு ஈறு கட்டிக்கிட்டு வலிக்கும். இந்த மாதிரி பல்லில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே குணமாகி பல்லும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். பல் நல்லா வெள்ளை வெள்ளேர்னு நல்லா அழுத்தமாக இருக்கும். எலும்புகள் நல்லா கடினமான பொருட்கள்லாம் நம்ம கடித்து சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு நமக்கு ஒரு வலிமையாக இருக்கும். அந்தளவுக்கு பற்களுக்கும் எலும்புகளுக்கும் இந்த வேர் பகுதியானது அந்தளவுக்கு பயன் தருது. இந்த பூவை நம்ம கிட்ட பார்த்தோம்னா மேலே பார்த்திங்கன்னா ரோஜா இதழ் மாதிரி ஒரு மேலே ஒன்று இருக்கும். அடியில் மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு இதழ் இருக்கும். அந்த பூவை நம்ம மேலே உள்ள அந்த இதழ் எல்லாத்தையும் அப்படி கட் பண்ணி எடுத்துட்டு அடியில் பார்த்திங்கன்னா ஒத்த இதழ் நந்தியாவட்டை பூ மாதிரியே இருக்கும். அதுதான் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம ஒத்த இதழ் நந்தியாக்கோட்டை தான் முதல்ல வந்தது. அதன் பிறகு தான் அடுக்கு நந்தியாக்கோட்டை. இது வந்து இப்போ இல்லை, ரொம்ப பழைய காலங்கள்லேருந்து இருக்குது. அந்த ஒத்த இதழ் மட்டும் தனியாக இருக்கும் பாருங்கள். இப்போ பிச்சு எடுத்தோன்னே அது மட்டும் தனியாக தெரியுது பார்த்தீங்களா? இதுதான் ஒத்த இதழ். இது மேலே வந்து ஒரு 5-6 இதழ் இருக்கிறதுனால இது வந்து அடுக்கு நந்தியாவட்டை பூ.
இந்த வேர் பகுதியை வந்து நம்ம வெந்நீர் விட்டு நல்லா அரைச்சி அதை வந்து நம்ம உள்ளுக்குள்ளே சாப்பிட்டு வந்தோம்னா குடலில் உள்ள கழிவுகள் எல்லாமே வெளியாகிரும். பார்த்திங்கன்னா குடல் சுத்தமாக இருக்கும். ஒரு பேதிக்கு சாப்பிட்ட மாதிரி ஒரு நம்ம சாப்பிட்டா எந்த அளவுக்கு நமக்கு வந்து பயன் தருமோ அந்த அளவுக்கு இந்த பட்டையை நம்ம வெந்நீர் விட்டு அரைச்சி சாப்பிட்டு வந்தோம்னா நமக்கு நல்லா பயன் தரும். மூட்டு வலி, எலும்பு ரொம்ப வீக்காக இருந்ததுன்னா அதெல்லாம் வலி ஏற்படும். அதுக்கெல்லாமே வந்து இந்த பட்டையை நீங்கள் வந்து காலை நேரங்களில் வெறும் வயிற்றுல நல்லா காய்ச்சி குடிச்சு வந்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து நம்ம படிப்படியாக குறையுங்க. வயதானவர்களுக்கெல்லாம் இப்போ மூட்டு வலி அதிகமாக இருக்குது. அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி நந்தியாகொட்டை வேர் பகுதியில் உள்ள தோலை சீவி அதை வெந்நீரில் காய்ச்சி குடிச்சு வந்தாங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான ஒரு தீர்வு. புளிச்சு போன மோரில் இந்த வேரை வந்து நல்லா அலசிட்டு நல்லா ரெண்டையும் மோரையும் இந்த வேரையும் நல்லா அரைச்சி மூட்டு வலி, அதாவது முழங்கால் வலி, கை கால் வலி, மூட்டு, இந்த மாதிரி மூட்டு பகுதியில் எலும்புகள் ஏற்படும் வலிகளுக்கெல்லாம் வந்து இந்த பத்து மாதிரி போட்டு வந்தாங்கன்னா அந்த வலியெல்லாம் பார்த்திங்கன்னா படிப்படியாக குறைஞ்சி வலியே சுத்தமாக இல்லாமல் நல்ல ஒரு ஃப்ரீயாக அவங்க நடந்து போக வரத்துக்கு இல்லை அவங்க வேலைகள் செய்கிறதுக்கும் நல்ல ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அந்தளவுக்கு அந்த பட்டையில் நல்ல நமக்கு மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த வேர் பகுதியை வந்து நன்னாரி, கடுக்காய், சுக்கு இதெல்லாமே ஒன்றா சேர்த்து நல்லா அரைச்சி கஷாயம் மாதிரி வச்சு மறுநாள் காலையில் வடிகட்டி அதை சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடம்புல ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு இந்த கஷாயமானது நல்லது. ஆரோக்கியமாக உள்ளவங்களும் சாப்பிட்லாம், நல்ல ஒரு பயன் தரும். நிறைய பிரச்சனைகளுக்கு இது குணப்படுத்துறதுக்கு இந்த வேரோட கஷாயம் நமக்கு பயன் தருது. ஒரு கைப்பிடி அளவு இந்த இலைகளை நம்ம பறித்து அதை வந்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதை நல்லா காய வச்சிடணும். தண்ணி இருக்கக்கூடாது அதில். இலையை நல்லா காஞ்ச பிறகு ஒரு 1/4 லிட்ரு இல்லை ஒரு 200 ml நல்லெண்ணெயில் நல்லா அந்த இலையை போட்டு நல்லா ஹீட் பண்ணணும். ஹீட் பண்ணால் அந்த இலையில உள்ள சாரெல்லாம் நல்லெண்ணெயில் இறங்கிரும். அப்படியே அதை இறக்கி ஆறின பிறகு ஒரு பாட்டில் நம்ம ஊற்றி வச்சுக்கிட்டு அந்த பாட்டிலில் உள்ள எண்ணெயை காலையில் இல்லை இரவு ரெண்டு சொட்டு ரெண்டு சொட்டு கண்ணில் விட்டு வந்தோம்னா கண் பார்வையானது நமக்கு நல்லா தெளிவாக இருக்கும். மங்கலான பார்வை, கண்ணெரிச்சல் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து இந்த மாதிரி எண்ணெயை நீங்கள் டெய்லி நீங்கள் பயன்படுத்தி வந்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். கண் பார்வை நல்லா தெளிவாக இருக்கும். இரவு நேரங்களில் பைக்கில் போகிறவங்க இல்லை காரில் போகிறவங்களுக்கெல்லாம் அந்த லைட்டு வெளிச்சத்தினால கண்ணில் நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். கண் மங்கலாக இருக்கும், சைடில் என்ன வருதுன்னே தெரியாது, இருட்டாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்களாம் இந்த மாதிரி தினசரி செஞ்சு வந்தாங்கன்னா கண் பார்வை நல்லா தெளிவாகவும் உங்களுக்கு வந்து நீங்கள் லாங் டைமில் டிரைவிங் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு பயனுள்ளதாக இருக்கும். நந்தியாகொட்டை செடியில் எவ்வளோ பயன்கள் இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக ஒன்று ஒன்று சொன்னேன். நீங்களும் வந்து நர்சரி கார்டனில் போய் கேட்டிங்கன்னா இந்த மாதிரி நந்தியாகொட்டை, அடுக்கு நந்தியாகொட்டை, ஓரிதழ் நந்தியாகொட்டை, ஈரிதழ் நந்தியாகொட்டை இந்த மாதிரி நிறைய வகைகள் இருக்குது. அது வாங்கிட்டு வந்து நீங்கள் வீட்டில் வச்சு வளருங்க. கரெக்டான முறையில் நீங்கள் அதை பராமரித்து வந்தீங்கன்னா சீக்கிரம் அது பெரிய லெவலில் வளர்ந்து உங்களுக்கு நிறைய பயன்கள் தரும்.
பூக்கள்லையும் சரி, அதோட இலைகள்லையும் சரி, அதோட வேர் பட்டைகள்லையும் சரி எண்ணற்ற பயன்கள் இருக்குது. மருத்துவ குணங்கள் நிறையா இருக்குது. ஒன்று ஒன்றுலையும் பார்த்திங்கன்னா அவ்வளோ நமக்கு உடம்புக்கு நல்லது செய்யக்கூடிய பயன்கள் நிறையா இருக்குது. இந்த மாதிரி செடிகளை நீங்கள் வளர்த்து பெருசாக வர்ற வரைக்கும் நம்ம பாதுகாத்து நம்ம வளர்த்து வந்தோம்னா நமக்கு நிறைய பயன்கள் தரும். மருத்துவ குணம் மட்டும் இல்லை, இது வந்து தெய்வ சக்தி மிகுந்த ஒரு பூச்செடி. இது நேர்மறை எண்ணங்களை அதிகப்படுத்தும். நம்ம வீட்டுக்கு எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாத்தையுமே நீக்கி நேர்மறை எண்ணங்களை அதிகப்படுத்துறதுக்கு ஒரு நல்ல ஒரு மூலிகை இது. மூலிகை செடி கண் திருஷ்டிகை போக்கும். வாசலில் வச்சு வளர்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் நல்ல ஒரு வைப்ரேஷன், நல்ல நேர்மறை ஆற்றல், பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் வச்சு பயன்பெறுவீங்கன்னு அப்படின்ற நம்பிக்கையில் தான் இந்த வீடியோ நாங்கள் பதிவிட்டிருக்கோம். பாருங்கள், இவ்வளோ பெரிய மரம் தான் எங்கள் வீட்டில் இருக்குது. இதன் மூலம் நிறையா நாங்கள் பயனடைஞ்சிருக்கோம். அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு தெளிவாக போட்டிருக்கோம். இந்த மாதிரி ஒவ்வொரு மூலிகையும் எங்கள் வீட்டில் உள்ள செடிகள்லாம் எடுத்து நாங்கள் நீங்கள் பயன்பெறுங்கிறதுக்காக இந்த வீடியோ நாங்கள் தெளிவாக பண்ணியிருக்கோம். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த தகவலை மற்றவங்களுக்கும் சொல்லி அவங்களும் பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி மூலிகைகளுக்கும் இந்த மாதிரி விவசாயத்திற்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும். இது மூலம் நீங்களும் நிறையா பயன்பெறலாம், மற்றவங்களுக்கும் நீங்கள் நிறையா எடுத்து சொல்லலாம். இன்றைய சூழ்நிலையில் நிறைய பேருக்கு கண் பிரச்சனை தான் அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி கண் பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் விடுதலை அடைகிறதுக்கு இந்த மாதிரி மலர்களை நீங்கள் பயன்படுங்க. நம்ம வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் அடுத்த ஒரு இது மூலிகை வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நம்ம வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.